திருச்சிற்றம்பலம். மனோன்மணி தாயாரை பொன்னூஞ்சல் ஆட அழைக்கும் பாடல். இப்பாடலை பாடி அன்னையை வழிபடுங்கள். நன்றி. பொன்னூஞ்சல் திரு பொன்னூஞ்சல் ஆடவா மனோன்மணியே அன்னையே, பொன்னூஞ்சல் ஆடவா எங்கள் தாயே மனோன்மணியே. அம்மா பொன்னூஞ்சல் ஆடவா அன்னையே, நீயும் பொன்னூஞ்சல் ஆடவா. கற்பனையில் ஊஞ்சல் கட்டி, கற்பனையில் ஊஞ்சல் கட்டி, பாமாலையில் பூசூட்டி, வானத்திலே வைரத்தால் ஊஞ்சல் கட்டிடுவேன் அன்னையே, நீயும் பொன்னூஞ்சல் ஆடவா. அன்னையே நீயும் பொன்னூஞ்சல் ஆடவா. மேகத்தை மெத்தையாக்கி விண்மீன்களை தோரணமாக்கி உன்னை அதில் அமர செய்து பொன்னூஞ்சல் ஆட்டிடுவேன் அன்னையே, பொன்னூஞ்சல் திரு பொன்னூஞ்சல் ஆடிடுவாய் தாயே, நீயும் பொன்னூஞ்சல் ஆடிடுவாய். மூன்றாம் பிறையை தலையில் சூடி வைர மூக்குத்தி அணிவிப்பேன் அன்னையே, நீயும் பொன்னூஞ்சல் ஆடிடுவாயே. செஞ்சிவப்பு திலகமிட்டு உன் கன்னத்தில் சந்தனமிட்டு உன்னை நான் பொன்னூஞ்சல் ஆட்டிடுவேன் தாயே, நீயும் பொன்னூஞ்சல் ஆடிடுவாயே. பவள மல்லியால் பூச்சூட்டி தாளம்பூ இலையால் ஜடை பின்னி உன்னை அலங்கரித்து பொன்னூஞ்சல் ஆட்டிடுவேன் அம்மா, நீயும் பொன்னூஞ்சல் ஆடிடுவாயே.
வைர வைடூரியங்கள் அணிவித்து உன்னை நான் ஊஞ்சலிலே அமர செய்வேன். பொன்னூஞ்சல் ஆடிடுவாய் தாயே அம்மா நீயும் பொன்னூஞ்சல் ஆடிடுவாயே. எங்கள் அன்னையே மனோன்மணியே பக்தரெல்லாம் காத்திருப்பர் நீயும் பொன்னூஞ்சல் ஆடிடுவாயே. உன் முகப்பொலிவை காண நாங்கள் உன் பாதமலர் வணங்க காத்திருப்போம் அம்மா நீயும் பொன்னூஞ்சலாடிட வா தாயே. உன்னை நான் தென் தமிழில் பாட்டிசைத்து பூமாலையால் அலங்கரிக்க காத்திருக்கேன் அன்னையே நீயும் பொன்னூஞ்சல் ஆடிடவா தாயே. பொன்னூஞ்சல் ஆட்டி.
திருச்சிற்றம்பலம். மனோன்மணி தாயாரை பொன்னூஞ்சல் ஆட.